அதே மாதிரி நாளைக்கு வரப்போற உங்க சக தோழியர்களுக்கும் நீங்க அதை சொல்லிடணும். இந்த மாதிரி நீங்க நாளைக்கு ஆர்டர் வாங்குறீங்க, அது கவுன்சிலிங்ல தான் எந்தெந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சு நாளைக்கு ஆர்டர் வாங்குறீங்க, வாங்கி முடிச்சுட்டு உடனே திரும்ப டிரான்ஸ்ஃபருக்கு யாரும் போகாதீங்க. இந்த அறிவுறுத்தலை நாளைக்கு கூட சொல்லுவேன். இருந்தாலும் கூட நீங்களும் அவங்களுக்கு சொல்லி அந்த உங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று சொல்லுகிறேன், சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு உங்களால் இந்திய அளவில் ஒரு பெரிய அளவிலான புகழ் இந்த துறைக்கு கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், மக்களை தேடி ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம், இப்படி அது மட்டும் இல்லை, இப்ப அண்மையில் ஒரு 4 மாவட்டங்களில் 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்குமே புற்றுநோய் கண்டறியும் திட்டம், இது மாதிரி நிறைய ஸ்கீம் பண்ணிட்டு இருக்கிறோம். உலக அளவில் வேறு எந்த நாட்டிலும் செய்யாத விஷயங்கள் இப்பொழுது நான் சொன்ன இந்த விஷயங்கள். இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் இன்னைக்கு முழுமையா மக்களுக்கு போய் சென்றடைந்து கொண்டிருக்கிறது. கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை என்பதில் தமிழ்நாடு இன்றைக்கு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அக்ஷயா என்று சொல்லப்படுகிற நமக்கு லக்ஷயா என்று சொல்லப்படுகிற விருதுகளாக இருந்தாலும் சரி, அல்லது என்காஸ் என்று சொல்லப்படுகிற விருதுகளாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னால் ஒரு 10 ஆண்டுகளில் கிடைத்த விருதுகளின் எண்ணிக்கையை விட 2 ஆண்டுகளில் 3 மடங்கு 4 மடங்கு கூடுதலாக கிடைத்து தமிழகத்திற்கு நீங்கள் இந்த 2.5 ஆண்டு காலத்திலேயே பெரிய பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கான உங்களுடைய உழைப்பு இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பெரிய அளவிலான பயன்பாட்டில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பையும் நீங்க பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு கோவையில் ஒரு 340 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு மருத்துவமனையை திறந்தார். ஈரோட்டில் ஒரு 67 கோடி ரூபாய் செலவிலான மருத்துவமனையை திறந்தார். நேற்றைக்கு நான் காணொலியில் அதில் கலந்து கொண்டேன். நேற்றைக்கு மட்டும் 400 கோடி ரூபாய் செலவிலான மருத்துவ கட்டமைப்புகள் கோவையிலும் ஈரோட்டிலும் திருப்பூரிலும் நீலகிரியிலும் தொடங்கி வைக்கப்பட்டது. நேற்றைக்கு முன்தினம் அவர் தருமபுரியிலிருந்தும் நான் சேலத்திலிருந்தும் 42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேலம் அம்மாப்பேட்டையில் ஒரு மருத்துவமனை, அப்படி அங்கு மட்டுமே ஏராளமான ஒரு 31 கோடி 8 லட்சம் மதிப்பீட்டில் சேலம் மோகன் குமாரமங்கலம் அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவ கட்டிடம், இப்படி 100-150 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான கட்டிடங்களை நேற்றைக்கு முன்தினம் திறந்து வைத்தார். அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி 400 கோடி ரூபாய் செலவிலான நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து திறந்து வைக்க நான் நாகப்பட்டினத்திலிருந்து காணொலியின் மூலம் பங்கேற்றேன். அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் 300 கோடி ரூபாய்க்கு மேலான மருத்துவ கட்டமைப்புகளை திறந்து வைத்திருக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு என்னன்னா, ஜைகா நிதி, உலக வங்கி நிதியில் கட்டப்பட்டவைகள். ஜைகானா ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை என்கின்ற அமைப்பிலிருந்து நிதி பெற்று இந்த கட்டிடங்கள் நான் சொன்ன இந்த மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் திறந்து வைத்தது.
நேற்றைக்கு சேலம் அம்மாப்பேட்டையில் திறந்து வைத்தது, சேலம் வாழப்பாடியில் திறந்து வைத்தது, நேற்றைக்கு கோவை மருத்துவமனையில் திறந்து வைத்தது. இப்படி ஏராளமான கட்டிடங்களை தொடர்ச்சியாக திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாமே ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையிடத்தில் கடன் பெற்று இப்பொழுது இந்த கட்டிடங்கள்லாம் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசு, தெரியுது அரசியல் பேசுற இடம் இல்லைன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கூட ஒன்றிய அரசு 2014 ஆரம்பிச்சு 2019 அடிக்கல் நாட்டி நாங்களும் ஜைக்கால நிதி வாங்கி எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுறோம்னு சொல்லி இது வரைக்கும் ஒரே ஒரு செங்கல்ல மட்டும்தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம அதுக்கப்புறம் வாங்கி கட்டின கட்டிடங்கள்லாம் இத்தனை கோடிக்கு இது வரைக்குமே ஒரு 700-800 கோடி ரூபாய்க்கு மேலான கட்டிடங்களை நாம் வரிசையாக கடந்த ஒரு மாத காலத்துக்குள்ளாகவே திறந்து வைத்திருக்கிறோம். எனவே இந்த தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் மிக சிறப்பாக இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நீங்களும் கூட இந்த துறையின் மிகப்பெரிய அளவில் தூண்களாக இருந்து இந்த துறையின் வளர்ச்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து, நிச்சயம் நீங்கள் எங்களை பாராட்டுவதற்காக வந்திருப்பதாக இங்கே சொல்லப்பட்டாலும் உங்களிடத்தில் நாங்கள் உங்களுடைய பாராட்டு அல்லது கைமாறு எதுவாக இருக்கும் என்றால் தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை இன்னமும் மிக சிறந்த இடத்திற்கு சென்று இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் ஒரு சிறந்த துறை, சிறந்த சேவைகள் வழங்கும் துறை என்கின்ற பெயர் வருவதற்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டும் என்று கூறி சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.